ஷிர்டி ஒரு சிறிய கிராமம். கடவுள் நம்பிக்கை கொண்ட எளிய மக்கள் அங்கே வாழ்ந்து வந்தார்கள். இறை சக்தி பாபா வடிவில் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள அந்த ஊரை தேர்ந்தெடுத்தது. அந்த ஊர் மக்கள் செய்த அதிர்ஷ்டம். நல்லவர்கள் அதிகம் உள்ள இடத்தை இறைவன் விரும்புவது இயற்கைதானே. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு பெரிய வேப்பமரம். அதிகாலையில் காலார நடந்து சென்று அந்த வேப்பமர குச்சியை ஒடித்து பலர் ஒருவருக்கொருவர் பேசியவாறே பல் துலக்குவது உண்டு. அப்படியான ஓர் அதிகாலை வேப்ப மரத்தடிக்கு வந்த சிலர் வியப்போடு மரத்தடியை வைத்த கண் வாங்காமல் பார்க்கலானார்கள். காலையில் சூரியன் தோன்றும். ஆனால் இன்று அங்கே ஒரு வெண்ணிலவல்லவா தோன்றியிருக்கிறது. பளீரென்று பிரகாசமாக ஓர் இளைஞன் மர நிழலில் சாந்தி தவழும் முகத்தோடு அமர்ந்திருந்தான். மானிடனா? இல்லை தேவனா? இத்தனை பேரழகை மனிதர்களிடம் பார்க்க முடியுமா? கண்ணும் மூக்கும் பிற அங்கங்களும் சேர்ந்து யாரோ சிற்பி சர்வ லட்சணமான ஒரு சிற்பத்தைச் செய்து அங்கே கொண்டு வைத்த மாதிரியல்லவா இருக்கிறது. அவனை பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம் போல் தோன்றியது. பார்த்த கண்கள் தித்தித்தன. அந்த வாலிபன் முகத்தில் தென்பட்ட தூய்மையும் குழந்தைத்தனமும் பார்ப்பவர் நெஞ்சங்களை அள்ளிச் சாப்பிட்டன. அப்படியொருவன் அங்கே அமர்ந்திருக்கிறான் என்ற செய்தி விறுவிறுவென அந்தச் சிற்றூரில் எங்கும் பரவியது. எல்லோரும் வேப்ப மரத்தடியில் ஒன்று கூடி விட்டார்கள். இந்த அழகான பெரிய பொம்மை பேசுமா? வியப்போடு சில குழந்தைகள் அவனை பார்த்து கொண்டிருந்தார்கள். இதுவரை எங்கிருந்தான்? இப்போது திடீரென்று எங்கிருந்து இங்கு வந்தான்? இவன் யார்? மனத்தை மயக்குகிறதே இவன் தோற்றம். வயது பதினைந்து அல்லது பதினாறு இருக்குமா? இப்போது இவன் இங்கே வந்திருப்பதன் நோக்கம் என்ன? நேரம் கடந்து கொண்டிருந்தது. வெயில் ஏறத் தொடங்கிவிட்டது. அவன் எல்லோரையும் பார்த்து ஆனந்தமாகச் சிரித்தவாறே அமர்ந்திருந்தான். யாரப்பா நீ என்று யாராவது விசாரிக்க வேண்டாமோ? யாருக்கும் என்ன கேட்பதென்றே தோன்றவில்லை. திகட்ட திகட்ட அவனது அருள் பொங்கும் முகத்தை பார்த்து கொண்டே நின்றார்கள் அனைவரும். அவர்களிடையே கணபதிராவ் கோட்டி படேல் என்பவரும் அவரது மனைவி பாய்ஜா பாயியும் நின்றிருந்தார்கள். திடீரென பாய்ஜா பாயி பதட்டம் அடைந்தாள். அவனை பார்க்கும்போது குழந்தையில்லாத அவள் மனத்தில் தாயன்பு பொங்கியது. இந்த பிள்ளை சாப்பிட்டானோ இல்லையோ, பசிக்குமே இவனுக்கு. அவள் தன் கணவரிடம், ஒரு நிமிஷம். இதோ வந்துவிட்டேன் என்றவாறே வீட்டுக்கு ஓடினாள். அவசர அவசரமாக நான்கைந்து சப்பாத்திகளை தயார் செய்தாள். தொட்டுக்கொள்ள கொஞ்சம் சப்ஜியும் தயாரித்தாள். அவற்றை ஒரு சிறிய பாத்திரத்தில் எடுத்துக்கொண்டு ஒரு லோட்டாவில் தண்ணீரும் எடுத்துக்கொண்டு மீண்டும் வேப்பமரத்தடிக்கு ஓடி வந்தாள். கூட்டத்தின் நடுவே புகுந்து இளைஞன் அருவட்குறிக்க வந்து சேர்ந்தாள். வியர்வை வழிந்த முகத்தை முந்தானையால் ஒற்றிக்கொண்ட அவள், மகனே, நீ எப்போது சாப்பிட்டாயோ என்னவோ, கொஞ்சம் சப்பாத்தி எடுத்துக்கொள் அப்பா என்றவாறே பாத்திரத்தை திறந்து அவன் முன் வைத்தாள். அவன் அவளையே பாசம் பொங்க பார்த்தவாறிருந்தான். முன்பின் அறிமுகமில்லாத மனிதர்கள் மேல் அக்கறை கொண்டு அவர்களின் பசியை போக்க வேண்டும் என்று நினைக்கிறாளே, இவளின் இந்த உணர்வில் அல்லவா இறைவன் குடியிருக்கிறான். அவன் தேனை விட இனிமையான தெய்வீக குரலில் பேசலானான். பாய்ஜாபாயி, நீ செய்த சப்பாத்தியைச் சாப்பிட கசக்குமா? உன்னைப் போல் சமைக்க இந்த ஊரில் யாருண்டு? என்றவாறே சப்பாத்தி பாத்திரத்தை தன் பக்கம் இழுத்து கொண்டான். பாய்ஜாபாயிக்கு மட்டுமல்ல, கூட்டத்தினர் அனைவருக்குமே மயக்கம் வரும் போல் இருந்தது. பாய்ஜாபாயியின் பெயர் இவனுக்கு எப்படி தெரிந்தது? அகில உலகங்கள் அனைத்தையும் படைத்து ரட்சிக்கும் ஆண்டவனுக்கு தன் குழந்தைகள் ஒவ்வொருவர் பெயரும் தெரியாமலா இருக்கும்? இளைஞன் தொடர்ந்து பேசலானான். அம்மா, உன் சப்பாத்தியை எனக்கும் முன்னால் என் அண்ணா சாப்பிட வேண்டாமா? அவனுக்கும் பசிக்குமே. அவனுக்கு கொடுத்துவிட்டு மீதியை நான் சாப்பிடுகிறேன். இவனுக்கு ஓர் அண்ணாவா? யார் அந்த அண்ணா? கூட்டம் ஆவலோடு பார்த்து கொண்டிருந்தபோது இளைஞன் ஊரை ஒட்டியிருந்த காட்டுப்பகுதியை நோக்கி கூவினான். அண்ணா, ஓடி வா, வந்து சாப்பிட்டு விட்டு போ. அடுத்த கணம் வெள்ளை வெளேர் என்ற ஒரு பன்றி காட்டுக்குள்ளிருந்து பாய்ந்து ஓடி வந்தது. கூட்டம் விலகி வழிவிட்டது. அவ்வளவு அழகான பன்றியை யாரும் அதற்கு முன் பார்த்ததே கிடையாது. இது பன்றியா? இல்லை வராக அவதாரமே தானா? வாலை குழைத்து கொண்டு நின்ற பன்றி இளைஞன் தூக்கி போட்ட இரண்டு சப்பாத்திகளை தாவி பிடித்துத் தின்றது. பின் ஒரே ஓட்டமாக காட்டுக்குள் ஓடி மறைந்துவிட்டது. இந்த இளைஞன் யார்? கடவுளே தானா? அப்படியானால் இந்தச் சம்பவத்தின் மூலம் கடவுள் எதை உணர்த்த விரும்புகிறார்? மனிதர்கள் மட்டுமல்ல, ஜீவராசிகள் அனைத்துமே தன் குழந்தைகள்தான் என்கிறாரா? விலங்குகளிடமும் நீங்கள் அன்பாயிருக்க வேண்டும் என அறிவுறுத்துகிறாரா?
எஞ்சியிருந்த சப்பாத்திகளைச் சாப்பிட்ட இளைஞன் லோட்டாவில் இருந்த நீரால் கைகழுவினான். பின் மிகுந்த சொந்தத்தோடு சிரித்தவாறே பாய்ஜாபாயியின் சேலை முந்தானையில் ஈரக் கையை துடைத்துக் கொண்டான். அந்த முந்தானை பெற்ற பாக்கியமே பாக்கியம். அந்த காட்சியை பார்த்த பிற பெண்கள் பாய்ஜா பாயியைப் போல் தங்களுக்கு சப்பாத்தி எடுத்துவர தோன்றவில்லையே என ஏங்கினார்கள். அங்கிருந்த அத்தனை பெண்மணிகளும் கோகுலத்தில் குழந்தை கண்ணனைக் கண்ட தாய்மார்களின் மனநிலையை அடைந்தார்கள். வந்திருப்பது யார்? கண்ணனே தானா? ஆனால் கையில் குழலை காணோமே. கையில் இல்லாத குரல் அவன் குரலில் இருந்தது போல் தோன்றியது. அவ்வளவு இனிமையாக அவன் பேசலானான். பாய்ஜா பாயி, இவ்வளவு ருசியான சப்பாத்தியை நாள்தோறும் சாப்பிடும் உன் கணவர் கணபதிராவ் கொடுத்து வைத்தவர்தான். அடடே! கணபதிராவ் பெயரும் இவனுக்கு தெரிந்திருக்கிறதே. அடுத்த கணம் அங்கே வந்து கூட்டத்தோடு நின்றிருந்த அவ்வூர்க் கோயில் பூஜாரி மேல் அருளாவேசம் வந்தது. மக்கள் படபடவென்று கன்னத்தில் போட்டுக் கொண்டே பூஜாரியை பார்த்தார்கள். பூஜாரி முழங்கினார். இந்த இளைஞன் யார் என்று தெரிந்து கொள்ள இவன் அமர்.